கட்சி பணிகள்லாம் கொஞ்சம் சொல்லணும். சொல்லிட்டு அவங்கள கூட்டமாக கும்ப ஒரு 10 பேர் குழுவாக சேர்த்துக்கணும், நன்மைகள் பெறலாம் அப்படின்னு சொல்லி நம்ம அரசாங்கத்தையோ அரசாங்க உதவியோ எதுவும் எதிர்பார்க்காமல் நம்மளுடைய சுயமாவே சிந்திச்சு நம்ம செயல்படணும். ஒரு உதாரணம் என்னன்னு பார்த்தோம்னா, சமைச்சிக்கின்னு வீட்டிலே இருந்துக்க கூடாது, வெளியில வரணும். வெளியில வந்தா தான் பெண்களுக்கு வந்து ஒரு மதிப்பு மரியாதை உதவி பண்ணணுமா, அரசாங்கத்துக்கு போய் கேட்கணும். பெண்களை எடுத்துன்னு போய் வாங்க எல்லாம் கும்பல போய் வாங்க, இந்த ரோடு சரியில்லை இதை செய்யுங்கன்னு சொல்லணும், வாய்க்கால் சரியில்லைன்னு சொல்லணும், தண்ணி காங்க. இப்ப நிறைய வந்து அரசியல்ல பார்த்தோம்னா வந்து போதைப் பொருள் அடிமை ஆகிட்டாங்க. நிறைய போதைப் பொருளை தடுக்கணும், கஞ்சாவை தடுக்கணும். அப்புறம்
கரெக்டா புடிய, யார் கையும் தெரியாத அளவுக்கு புடி. அனைவருக்கும் வணக்கம். இப்போ வந்து அகில இந்திய மகளிர் காங்கிரஸ் உடைய உதய நாள். அகில இந்திய மகளிர் காங்கிரஸ் வந்து எப்போ உருவாச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா 1984 செப்டம்பர் 15ஆம் நாள் முன்னாள் பாரத பிரதமர் மதிப்புக்குரிய அம்மையார் இந்திரா காந்தி அம்மையாரால் உருவாக்கப்பட்டது. இது வந்து பெண்களுக்கு நீதியையும் சுதந்திரத்தையும் உரிமையையும் அரசியல்ல பங்களிப்பையும் எடுத்துரைக்கும் வண்ணமாக உருவாக்கப்பட்ட ஒரு அமைப்பு தான் மகளிர் காங்கிரஸ். இதோடைய உதய நாள் வந்து செப்டம்பர் 15ஆம் நாள் இருக்கிறதுனால எங்களுடைய புதுச்சேரி மாநில மகளிர் காங்கிரசின் சார்பாக நாங்க பல கட்ட நிகழ்ச்சிகளை நடத்த இருக்கிறோம். இதுல வந்து காலையில எங்களுடைய வைசாலி வீதியில் உள்ள தலைமை கட்சி அலுவலகத்துல கொடியேற்றுறதுல இருந்து ஆரம்பிக்கிறோம். காலையில 8:30க்கு கொடியேற்றுறோம். அது மட்டும் அல்லாது அந்த கொடியேற்றுதல் முடிந்த பிறகு ராஜீவ்காந்தி சிக்னல்ல மாலை போட்டுட்டு ராஜீவ்காந்தி சிக்னல்ல இருந்து இந்திரா காந்தி அம்மா சிலை வரைக்கும் வரிசையாக அமைதியான முறையில நாங்க வந்து பாத யாத்திரை நடக்க இருக்கிறோம். அந்த பாத யாத்திரையில நாங்க பதாகைகள், இந்த அரசாங்கம் வந்து எந்தெந்த அட்டூழியங்களையும் அக்கிரமங்களையும் செஞ்சிட்டு இருக்கு அப்படிங்கிறதையும் எங்களுடைய கோரிக்கைகளையும் வச்சு நாங்க பதாகைகள் ஏந்தி எங்களுடைய கொடியோட அமைதியா நாங்க வந்து பாத யாத்திரை நடக்க இருக்கிறோம். அது முடிஞ்சதுக்கு அப்புறம் அரியாங்குப்பத்துல உள்ள ரங்கநாயகி கல்யாண மண்டபம், அதாவது மால், அங்க வந்து பெண்களுக்கான விளையாட்டு நிகழ்ச்சிகள், பெண்களுக்கான தனி திறமைகளை வந்து வெளிப்படுத்துறதுக்காக உள்ள நிகழ்ச்சிகள் இதெல்லாம் நடத்த இருக்கிறோம். சிறப்பு பரிசுகளும் வழங்க இருக்கிறோம். அது முடிஞ்சதுக்கு அப்புறம் மாலை 4 மணிக்கு பிறகு எங்களுடைய புதுச்சேரி காங்கிரஸ் தலைவர்களால் எங்களுடைய மகளிர் காங்கிரஸ்ல நிறுவப்பட்ட நிர்வாகிகளுக்கு பொறுப்பு சான்றிதழ், நியமன சான்றிதழ் வழங்க இருக்கிறோம்.
அந்த சான்றிதழ் வழங்கி முடிஞ்சதுக்கு அப்புறம் 6 மாவட்டத்துல, புதுச்சேரியில இருக்கக்கூடிய 6 மாவட்டத்துல ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் 2 தையல் மெஷின் கொடுத்து டெய்லரிங் சென்டர் வந்து ஆரம்பிக்கிறதுக்கு இருக்கிறோம். இதனால புதுச்சேரியில இருக்கக்கூடிய மகளிர்களுக்கு நாங்க இலவசமா தையல் பயிற்சிகளை நாங்க கொடுக்கவிருக்கிறோம். அவங்க வந்து இந்த பயிற்சியில கலந்துக்கிட்டு 3 மாதம் நடத்தின பிறகு அவங்க வந்து பயிற்சியை பெற்றதற்கு பிறகு முடித்துட்டு போற ஒவ்வொரு மகளிர்களுக்கும், பயிற்சியில கலந்துக்கிட்டு முடிக்கக்கூடிய ஒவ்வொரு மகளிர்களுக்கும் இலவசமா நாங்க தையல் பயிற்சி அந்த மெஷினை கொடுக்கறதுக்காக இருக்கிறோம். சான்றிதழுடன் அவங்களுக்கு டெய்லரிங் மெஷினையும் நாங்க கொடுக்கறதுக்காக இருக்கிறோம். ஏன்னா இதன் மூலியம் அவங்களுடைய வருமான வளர்ச்சியை நாங்க பெருக்க முடியும், தனிநபருடைய வருமானத்தை அதிகப்படுத்த முடியும், பெண்களுடைய பங்களிப்பையும் அவர்களுடைய தனித்துவத்தையும் எங்களால வெளிக்கொண்டு வர முடியும், ஏழ்மையை வந்து போக்க முடியும். இது வந்து எங்களுடைய மகளிர் காங்கிரசுடைய முதற்கட்ட முயற்சி. இந்த 6 மாவட்டத்துல முதல்ல நாங்க நிறுவறோம். அதாவது மத்திய மாவட்டம், தெற்கு மாவட்டம், வடக்கு மாவட்டம், மேற்கு மாவட்டம், கிழக்கு மாவட்டம், இந்த மாதிரி 6 மாவட்டத்துல, காரைக்கால் மாவட்டம், 6 மாவட்டத்திலயுமே முதல் கட்டமா நாங்க நிறுவுறோம். எலெக்ஷனுடைய வெற்றிக்கு பிறகு 2026 தேர்தல் வெற்றிக்கு பிறகு ஒவ்வொரு தொகுதியிலையுமே 30 தொகுதியிலையுமே நாங்க தையல் பயிற்சியுடைய வகுப்பை நாங்க வந்து இலவசமா மகளிர்களுக்கு கொடுக்க இருக்கிறோம். இதனால ஆயிரக்கணக்கான மகளிர்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கப்பெறும். அது மட்டும் இல்லாம அவர்களுக்கு வந்து இலவசமா நாங்க வந்து தையல் பயிற்சியுடைய அந்த மெஷினையும் கொடுக்கிறோம். இதுதான் எங்களுடைய முக்கிய நோக்கம். எங்க மகளிர் காங்கிரசுடைய முக்கிய நோக்கமே என்னன்னா, ஒரு தனிநபர் மகளிருடைய வருமானத்தை பெருக்கணும், அதன் மூலியமா அவங்களுடைய குடும்ப வளர்ச்சி அடையணும், கல்வி வளர்ச்சி அடையணும், அவர்கள் அரசியல்ல பங்களிப்பு பெறணும் அப்படிங்கிறது தான் எங்களுடைய முக்கிய நோக்கம். இதற்கு எங்களுடைய அகில இந்திய மகளிர் காங்கிரசுடைய தலைவி மதிப்புக்குரிய அல்கா மேடம் அவர்களுக்கும், எங்களுடைய புதுச்சேரி மாநில தலைவர் மதிப்புக்குரிய ஐயா காங்கிரஸ் தலைவர் we. Vaithilingam அவர்களுக்கும், எங்களுடைய முன்னாள் முதலமைச்சர் மரியாதைக்குரிய வி. நாராயணசாமி தலைவர் அவர்களுக்கும், இன்னும் ஏனைய எங்களுடைய அமைச்சர்கள், முன்னாள் அமைச்சர்கள், எம்எல்ஏக்கள், எங்களுடைய நிர்வாகிகள் அனைவர்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றியினை தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். இந்த நிகழ்ச்சிக்கு எங்களுடைய மகளிர் காங்கிரசுக்கு நீங்க ஆதரவு கொடுக்கணும்ட்டு ஊடக நண்பர்கள் உங்ககிட்டயும் நாங்க வந்து பணிவா நாங்க வேண்டிக்கிறோம். எங்களுடைய நிகழ்ச்சி என்னென்ன நடக்க போகுதுங்கிறது மக்களுக்கும் பொதுமக்களுக்கும் நாங்க என்ன மாதிரி நற்பணிகளை வந்து செஞ்சிட்டு இருக்கோம், மக்களுக்காக எங்களுடைய மகளிர் காங்கிரஸ் எந்த மாதிரி அர்ப்பணிப்புகளை செஞ்சிட்டு இருக்கோங்கிறத நீங்க தான் வந்து ஊடகங்கள் முறையா நீங்க மக்களுக்கு வெளிப்படுத்தணுங்கிறத கேட்டுக்கிறோம். நன்றி, வணக்கம்.